உயர்நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் விவகாரத்தில் காவல்துறை எடுத்த நடவடிக்கையை பாராட்டுறாங்க. என்ன ஒன்றுமே புரியல. எல்லாம் எதில் எது எப்படி இருக்காங்க ஒன்றுமே. உயர்நீதிமன்றம் பாராட்டினாங்க. உயர்நீதிமன்றம் நீ பாராட்டினா அப்போ நீங்கள் அந்த அவர்களை பார்த்து கேட்டீங்கல்ல, கமிஷனரை பார்த்து, எப்படி நீங்கள் விசாரணையை பற்றி நீங்கள் வந்து வெளியில் சொல்லலாம், நீங்கள் எப்படி பேட்டி கொடுத்தீங்க, பேட்டி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருந்தது, ஏன் வெளியில் சொன்னீங்க, எஃப்ஐஆர் எப்படி வெளியில் தெரிஞ்சது, எஃப்ஐஆரை கொண்டு வந்தது யார், எஃப்ஐஆர் அந்த மாணவிக்கு எதிராக ஏன் போட்டீங்க, இத்தனை கேள்வியும் கேட்டீங்கல்ல. அப்புறம் காவல்துறை திறமையாக செஞ்சதுக்கு பாராட்டு தெரிவிச்சிங்கன்னா என்ன என்ன அர்த்தம்? அந்த மாணவிக்கு நஷ்ட ஈடாக வந்து லட்சக்கணக்கான பணம் கொடுக்கணும்னு போட்டீங்கல்ல. இப்போ இதெல்லாம் வந்துக்கிட்டு காவல்துறை செய்த தவறுகள் தானே. காவல்துறை செய்த தவறுகள்னு சொல்லி ஒரு சிறப்பு புலனாய்வு பிரிவை ஏன் போட்டீங்க? அதில் மூணு பேர் போட்ட பெண் அதிகாரிகளை ஏன் போட்டீங்க? காவல்துறை விசாரணை ஒழுங்காக இருந்தால் நீ இதெல்லாம் நீங்கள் ஏன் வேறு விசாரணைக்கு உத்தரவிடணும்? அப்போ என்ன பேசுகிறீங்க, என்ன சொல்கிறீங்க? இந்த மாதிரி செய்தி வந்திருக்கு, பத்திரிகையில் மூடியால் வந்திருக்கு, எப்படி புரியலை எனக்கு. சரி, அந்த சாரை இதுவரை கண்டுபிடிச்சாங்களா? அந்த சாரை பற்றி உங்களுக்காச்சும் தெரியுமா? அப்புறம் எப்படி அந்த காவல்துறை வந்து நீங்கள் பாராட்டுறீங்க? அதை தான் கேட்குறேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அறிவித்து பண்ணாங்க, எப்படியா நீ எஃப்ஐஆர் வந்து அந்த பெண்ணுக்கு எதிராக வந்து எப்படி குற்றச்சாட்டை பதிவு செஞ்ச கேட்டாங்களா இல்லையா? ஆ லட்சக்கணக்கான பணத்தை அந்த பொண்ணுக்கு வந்து நஷ்ட ஈடாக கொடுன்னு கேட்டாங்கல்ல. அந்த எஃப்ஐஆர் கொடுத்தது யார், எஃப்ஐஆர் இது பண்ணது யார், அவங்களுக்கு ஃபைன் போடுங்கன்னு சொன்னாங்களா இல்லையா உச்ச நீதிமன்றம்? இப்படி இருக்கும்போது உயர் நீதிமன்றம் எப்படி பாராட்டினீங்க? பதில் சொல்லுங்கள். என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடுவீங்களா? ஆதாரத்துடன் நீங்கள் பாராட்டுவதாக இருந்தாலும் அதற்கு காரணம் இருக்க வேண்டும். இது வந்து தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு கே வழக்கு. அந்த சார் யாருன்னு இன்னைக்கு வரை கண்டுபிடிக்காமல் இருக்காங்க, இதுவரை வெளியில் சொல்லாமல் இருக்காங்க. சொல்கிற நீதிபதிக்கே அந்த சார் யாருங்கிறது தெரியாது. அப்புறம் எந்த முகத்தோடு, எந்த பிரச்சனையின் அடிப்படையில் இந்த வழக்கில், அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் நீங்கள் காவல்துறை பாராட்டினீர்கள் என்பது மக்கள் மன்றத்திலிருந்து நாங்கள் எழுப்பப்படும் கேள்வி. அதுக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் நினைச்சா இஷ்டத்துக்கெல்லாம் பேசிட்டு போக முடியாது. நாட்டு நடப்புகளை ஒழுங்காக பேசணும். அது நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயத்தில் வழக்கை பற்றி பேசுங்க, சட்டம் என்ன சொல்லுதுன்னு பேசுங்க. ஆனால் ஒரு பெண், பாதிக்கப்பட்ட பெண், இளம் வயது பெண், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த பெண் பாலியல் பல பலாத்காரத்தில் சிக்கி இருக்கிறாள். அவர்கள் சொன்ன விஷயமே வந்து இதே போல் இருபத்தாறு இருபத்தி ஏழு பெண்கள் வந்து பாலியல் பலாத்காரம் அந்த இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த சார்னு ஒரு ஆளை கொண்டு வந்து ஒரு அரசியல்வாதியை கொண்டாந்து அந்த பெண்ணுடன் பாலியல் இச்சைக்கு கூப்பிட்டிருக்கிறான் அந்த ஞானசேகரன். அப்படின்னா இதற்கு முன்னால் இருபத்தாறு பெண்களுக்கும் இதே மாதிரி பாலியல் இது வந்து கொடுக்கப்பட்டதா? அதற்கு பின்னணியில் இருக்கும் அரசியல்வாதி யார்? இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறது தமிழ் சமுதாயம்.
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இன்றைக்கி வந்திருக்கு உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. வெட்கங்கெட்ட செயல் இது. அதனால் உயர்நீதிமன்றம் இனிமேல் தான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனம் செலுத்த வேண்டும். மக்கள் மன்றம் வேடிக்கை பார்க்காது. சாமிநாதன் ஜட்ஜே சொன்னார், தீர்ப்பாக விமர்சிங்க, தனி நீதிபதிகள் தப்பு செய்யலாம் விபத விமர்சனம் செய்யுங்கிறாங்க. அதுதான் கரெக்டு. விமர்சனம் செய்வோம். மக்கள் பிரச்சனைகளில் நீங்கள் தவறு செய்தால், உங்கள் தீர்ப்பு தவறாக இருந்தால் அப்பீலு தனி, உங்களை விமர்சனம் செய்வோம். இதற்கு உயர் நீதிமன்றம் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அந்த இந்த இந்த கருத்துக்களை சொன்ன அந்த குறிப்பிட்ட நீதிபதி பதில் சொல்லி ஆக வேண்டும் என்ற கருத்தை அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். கே என் நேரு முன்னாள் மந்திரி, முன்னாள் மந்திரி இல்லை இந்நாள் மந்திரி. அவர் அவருக்கு வயசு என்னாச்சுன்னா stalin அவர் ஒரே வயசு, எழுபத்தி மூணு வயசு ரெண்டு பேரும். stalin உக்கு தங்கச்சி சிங்கப்பூர் மங்கை கனிமொழி, சீன மங்கை கனிமொழி stalin உக்கே தங்கச்சி. இவர் stalin வயசுக்காரர். அப்போ இவருக்கும் அவங்க வயசு கம்மி தானே. மேட்டை மேடையில் பேசுகிறார் கனிமொழியை, அருமை அன்னையார் அந்நியார் கனி கனிமொழிங்கிறார்.
நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் அண்ணியார் கனிமொழி அவர்களே, அண்ணியார் கனிமொழி அவர்களே.
எழுபத்தி மூணு வயசான கே என் நேருவுக்கு இவர் வந்து அந்நியாரம். அப்போ கனிமொழியோட ஹஸ்பண்டு வந்து இவருக்கு அண்ணனா. கனிமொழிக்கே வயசு வந்து ஐம்பத்தி ஏழு. அதிபன் போஸ் அவர் தான் முதல் கணவர் கனிமொழிக்கு. அவங்க வயசெல்லாம் நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன், அவருக்கு அறுபது வயசாகுது. ரெண்டாவது கணவர் அரவிந்தன், அவரை கணக்கு போட்டு பார்த்தேன், அவருக்கும் அறுபது அறுபத்தஞ்சுக்குள்ளே ஆகுது. அது எழுபத்தி மூணு வயசான கே என் நேரு அன்னி அந்நியார் என்று அழைக்கிறார். அப்போ தானே தன்னை விட வயது கீழே இருக்கக்கூடிய அரவிந்தனையும் அம்மா அதிபன் போஸையும் அண்ணன் என்று அழைப்பாரா? ஆக பதவியை தக்க வைக்கணும்னா அவங்க குடும்பத்தை என்ன வேணாலும் பேசுவீங்களா? அப்போ இதே நேரு வந்துக்கிட்டு உதயநிதியை அண்ணன்னு சொல்லுவாரா? இன்பநிதியவன் அண்ணன்னு சொல்லுவாரா? அப்போ பதவி கிடைக்கணும்னா உங்களுக்கு உறவுகள் என்பது முக்கியம் இல்லையா? நாட்டில் இருக்கிறவங்களாம் கே கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களாம் முட்டாள்னு நினச்சிங்களா? அதனால் திராவிடத்தின் இதை பார்த்துக்கங்க லட்சணத்தை. பதவிக்காக வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களெல்லாம் அண்ணி என்றும் அண்ணன் என்றும் உறவு கொண்டாடுகிறார்கள். கேவலமான திராவிடம். இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு உண்மை புரியும். கேவலமாக கேவலமான திராவிடம் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்வோம்.